இப்ப சுந்தரர் திருமுதுகுன்றத்துக்கு வரார். வந்து சிவபெருமான பாடி பன்னெண்டாயிரம் பொன் வாங்கினார், பொற்காசுகள் வாங்குறார். இதை எடுத்துக்கிட்டு திருவாரூருக்கு போகணும்னா வழியில யாராவது திருடர்கள் வந்துட்டா என்ன பண்றதுன்னு ஒரு பயம். அந்த காலத்திலேயே திருடர்கள் பயம்லாம் இருந்திருக்குது. இப்போ அவர் சிவபெருமான்கிட்ட கேட்டார், இதை நான் எப்படி எடுத்துட்டு போறது பன்னெண்டாயிரம் பொண்ணை? அவர் சொன்னாரு, மணிமுத்தாறுல கொண்டு போய் போட்டுரு, திருவாரூர்ல போய் கமலாலய குளத்துல போய் எடுத்துக்கோ. ஆத்துல போட்டு குளத்துல எடுக்கிறதா? இதெல்லாம் எப்படி நடக்கும்? நம்ம பேங்க்ல போட்டுட்டு ஏடிஎம்ல எடுத்துக்கிறோம்ல, அது மாதிரி தான். கொண்டு போய் மணிமுத்தாறுல போட்டிருப்பா, திருவாரூர் கமலாலய குளத்துல வந்து எடுத்துக்கோ, பத்திரமா வந்துடும். இவர் என்ன பண்ணார், போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு பொண்ணு வெட்டி எடுத்துட்டு அங்க இருந்த பிள்ளையார்ட்ட, இந்த மாதிரி உங்க அப்பா எனக்கு கொஞ்சம் பொண்ணு கொடுத்துருக்கிறாரு, இந்த பொற்காசுகள்லாம் நல்ல தங்கம் தானே, கொஞ்சம் உரசி பார்த்து சொல்லேன். ஏன்னா அவர் எப்பவுமே சிவபெருமான வம்பிழுத்துட்டே இருப்பார், திட்டிகிட்டே இருப்பார். கோவிலுக்குள்ள வந்து இருக்கியா அப்படின்னாராம். சிவன் இருக்கே இருக்கேன் போ அப்படின்னாராம். இப்படிதான் பேசிக்குவாங்க அவங்க ரெண்டு பேரும். உடனே விநாயகர் அந்த பொற்காசை வாங்கி உரசி பார்த்து, ஆ நல்ல தங்கம்தான்ப்பா, இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா இவர் கிளம்பி திருவாரூருக்கு வரார். வந்து பறவை நாச்சியார்கிட்ட சொன்னார், பறவை விஷயம் தெரியுமா, நமக்கு பன்னெண்டாயிரம் பொன் சிவபெருமான் கொடுத்துருக்கிறார். எங்க கொடுத்துருக்கார்? வா திருவாரூர் குளத்துல இருக்கு வா. தேடுனா கிடைக்கல, ஏன்னா சிவபெருமான் திருவிளையாடல் நட நிகழ்த்துவார்ல. அப்புறம் தேடி ஒரு வழியாக கிடைச்சிருச்சு. பன்னெண்டாயிரம் பொண்ணு கிடைச்ச உடனே திருவாரூர் குளத்துக்கிட்ட இருக்கிற விநாயகர்கிட்ட வந்தார் சுந்தரர். உங்க அப்பாவை நம்ப முடியாது, இந்த இந்த பொண்ணெல்லாம் எடுத்து நீ எனக்கு ஃபஸ்ட்டு முதல்ல உரசி பார்த்து சொன்னில, அதே தரத்தோட தான் இந்த தங்கம்லாம் இருக்கான்னு மறுபடி கொஞ்சம் உரசி பார்த்து சொல்லு அப்படின்னாராம். அதை விநாயக பெருமான் பண்ணார். அதனால அவருக்கு பேரு மாற்றுரைத்த விநாயகர். தங்கம் எவ்வளோ மாற்று அப்படின்னு சொல்லி உரசி பார்த்து உரசி பார்த்து இது ஒரிஜினல் தங்கம் தான், சொக்க தங்கம் தான் அப்படின்னு சொன்னார். அதனால அந்த பிள்ளையாருக்கு, அங்க இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு பேர் என்னன்னா மாற்றுரைத்த விநாயகர்னு பேர். முருகப்பெருமான் வள்ளியை மணம் செய்வதற்கு காரணம் யாருன்னா விநாயக பெருமான் தான். யார் சொல்ற? அருணகிரியார் சொல்றார். இதுக்கு முன்னாடி கைத்தல நிறைகணின்னு ஒரு பாட்டு சொன்னேனே, அதுல கடைசி ரெண்டு வரி, அத்துயர் அதுகடு சுப்புர மணிபடு அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணம் அருள் பெருமாளே. அந்த கணமே வள்ளியை முருகப்பெருமான் மணம் செய்வதற்கு யார் துணையா இருந்தானா விநாயகர் தான் துணையாக இருந்தார்னு அருணகிரியார் திருப்புகழ பாடுறார். திருத்தணிக்கு போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம், முருகப்பெருமானையும் வள்ளியையும் சேர்த்து வைத்த விநாயகர். அப்ப யாருக்காவது திருமண தடை இருக்கு அல்லது திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னா விநாயகரை தான் நாம முழுவதுமாக சரணடைந்து வேண்ட வேண்டும்.